விருச்சிகம் வார ராசி பலன். ஜனவரி 21 சென்ட் 2024, ஜனவரி 27 TH 2024. 2024 ஜனவரி 21 இன்று அதிக அளவில் பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படும். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை அளிக்கும். மேலும் சவால்களை எதிர்கொண்டு வெல்வதற்கு உதவும். 2024 ஜனவரி 22 இன்றைய தினம் நற்பலன்களை அளிக்கும் வகையில் சாதகமாக அமையாது. பலன்கள் மெதுவாக கிடைக்கும். இன்றைய தினம் அதிகமாக எதிர்பார்க்காதீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் வெற்றி காணலாம். 2024 ஜனவரி 23 இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். அதனாலுங்கள் நேரம் விரயமாகும். உங்கள் ஆற்றல் குறைந்து காணப்படும். நம்பிக்கையுடன் செயலாற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். 2024 ஜனவரி 24 இன்று சவால்களை பொறுமையுடன் கையாள வேண்டிய சூழ்நிலை காணப்படும். உங்கள் முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமாக தெளிவுடன் சிந்தியுங்கள். 2024 ஜனவரி 25 இன்று சவால்களை பொறுமையுடன் கையாள வேண்டிய சூழ்நிலை காணப்படும். உங்கள் முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமாக தெளிவுடன் சிந்தியுங்கள். 2024 ஜனவரி 26 இன்று வளமான நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். உங்களின் முக்கியமான இலட்சியங்கள் இன்று நிறைவேறும். 2024 ஜனவரி 27 இன்று பலன்கள் தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்று அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. இன்று எதையும் எதிர்பார்க்காதீர்கள். நன்றி.